Hello friends, welcome back to Prakalya's lifestyles. நம்ம இந்த வீடியோவில் வலம்புரி சங்கை வீட்டில் வச்சு எப்படி வழிபாடு பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். வீட்டோட தலைவாசலில் நம்ம வலம்புரி சங்கை பதிச்சு வைக்கும்போது வீட்டுக்குள்ளே கெட்ட சக்திகள் வராது, கண் திருஷ்டியும் நமக்கு போகும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். நம்ம வலம்புரி சங்கை எங்கே வச்சாலும் வெறும் தரையில் வைக்கக்கூடாது. அரிசி மேலே அல்லது நெல் மேலே வைக்கலாம், இல்லைன்னா ஒரு பட்டு துணி விரித்து வைக்கலாம். நான் இப்போ ஒரு தாம்பூலத்தில் நெல் கொட்டியிருக்கிறேன். நீங்கள் அரிசி இருந்தால் கூட, பச்சரிசி இருந்தால் கூட அதை கொட்டி பரப்பிக்கலாம். அது நம்ம இந்த பூஜையை சோமவார திங்கட்கிழமையில், அதாவது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் செய்யும்போது அது நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். இப்போ அரிசி மேலே நம்ம வந்து வெத்தலை வச்சுக்கலாம், இல்லைன்னா வாழை இலை கூட வச்சுக்கலாம். நம்ம வெத்தலைக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு அதை அரிசி மேலே பரப்பிட்டு, உங்களுக்கு எத்தனை வெத்தலை வேணுமோ அத்தனை வெத்தலை பரப்பிட்டு அதன் மேலே நம்ம சங்கை வச்சு நம்மகிட்ட இருக்கிற புண்ணிய தீர்த்தங்கள் ஏதாவது கங்கை தீர்த்தம், காவேரி, ராமேஸ்வர தீர்த்தம் இருந்தால் கூட அதை வந்து நம்ம அந்த சங்குக்குள்ளே விடலாம். இதை வந்து சங்கு தீர்த்தம்னு கூட சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம டெய்லி மாற்றணும் கண்டிப்பாக. இல்லை அந்த தீர்த்தத்தை வந்து நம்ம குடிக்கலாம், அல்லது வந்து வீட்டில் ஃபுல்லாக தெளித்து விடலாம். அது வந்து நல்லா லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து நமக்கு பெருக்கி கொடுக்கும். இப்போ நான் வெத்தலை மேலே சங்கை வச்சுட்டேன். இதில் வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிற புண்ணிய தீர்த்தத்தை விட்டுட்டு கொஞ்சம் பன்னீர் விடலாம். அப்புறம் நம்ம டெய்லி வீட்டில் யூஸ் பண்ணுற தண்ணி கொஞ்சம் விடுறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் இருக்கிற சங்கு எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் அதில் எவ்வளவு தீர்த்தம் விட முடியுமோ அந்த அளவு விட்டுக்கலாம். நான் இப்போ புண்ணிய தீர்த்தமும் பன்னீரும் சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த கால வீடுகளில் வலம்புரி சங்கம் வந்து மகாலட்சுமி வசிய பூஜை செய்து நம்ம வீட்டோட தலைவாசல் படியில் வந்து அதை பதிச்சு வைப்பாங்க. நான் லக்ஷ்மியை வந்து நம்மளோட வீட்டில் வந்து நிலைநிறுத்தி வைக்கிறதுக்காக இந்த பூஜையை செய்வாங்க. நம்ம அந்த தீர்த்தத்தில், வலம்புரி சங்குக்குள்ளே இருக்கிற தீர்த்தத்தில் வந்து ரோஜா இதழ்களை வச்சு அலங்காரம் பண்ணலாம். அல்லது நம்மக்கிட்ட துளசி இலைகள் இருந்தால் அதை போட்டு அலங்காரம் பண்ணுறது இன்னும் நல்லது, ரொம்ப நல்ல விசேஷத்தை கொடுக்கும். அந்த தீர்த்தத்துக்குள்ளே வந்து தங்கம், வெள்ளி நாணயங்களை போட்டு வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா நம்மக்கிட்ட இருக்கிற நார்மல் டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற காயின்ஸ்களை போட்டே வழிபாடு பண்ணலாம். அதில் வந்துட்டு நம்ம கிராம்பு, ஏலக்காய், நம்ம வாசனை திரவியங்கள் போட்டு கூட நம்ம வழிபாடு பண்ணலாம். ஏன்னா அது லக்ஷ்மி சுரக்கிற இடம் இல்லையா? அந்த இடத்துல வந்துட்டு நம்ம என்ன இப்போ வேண்டுதல் இருக்குதோ அதுக்கு தகுந்த பொருட்களை போட்டு நம்ம வழிபாடு செய்யலாம். அப்படியே வெளியில இருந்து துளசி மாடத்துக்கும் பூஜை முடிச்சுட்டு, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க.